பாரிஸ் விமான நிலையம் ஊடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்த ஈழத் தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியை சொந்த இடமாக கொண்ட பிரித்தானிய பிரஜையான நாற்பத்தி மூன்று வயதான சங்கர் விஜயசுந்தரம் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் தனது தாயின் இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக சென்ற வேளையில் நேற்று முன்தினம் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் விடுதலை புலிகளுக்கு நிதி சேகரித்தார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டதாக குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்தனர். சந்தேக நபரான சங்கருக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலிருந்து சென்று பிரித்தானிய குடியுரிமை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் சேகரித்த பணத்தை வன்னி மற்றும் கொழும்பில் உள்ள நபர்களுக்கு அனுப்பியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு இவருடைய செயற்பாடுகள் தொடர்பாக முறைப்பாடுகளை பெற்று இரண்டாயிரத்து பன்னிரண்டு மே முப்பத்து ஓராம் திகதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இந்த விடயத்தை அறிக்கை செய்தது. இதனை அடுத்து அவருக்கு எதிராக நீதிமன்றினால் பயண தடை விதிக்கப்பட்டது. இந்த பயண தடையை அறியாத சந்தேக நபர் நாடு திரும்பியதால் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள சங்கரை கொழும்பு மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.